இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை ஒன்று சொல்ல போகிறேன். நல்ல ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு பத்திரிகையாளரை பற்றின கதை. அதுவும் சாதாரண பத்திரிகையாளர் இல்லை, ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர். புலனாய்வு தகவல்களை சேகரிக்கக்கூடிய அல்லது மாறு வேஷங்கள் போட்டுக்கொண்டு பல்வேறு இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர். இந்த பத்திரிகையாளர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள புகுந்திருக்கிறார். அந்த போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னால் இங்கே லண்டன்ல இருக்குது. லண்டன்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள புகுந்து கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் அங்கே வேலை செய்கிற மாதிரி வேலை செய்து நிறைய புலனாய்வு தகவல்களை சேகரித்த ஒரு பத்திரிகையாளரினுடைய கதை. இதுதான் அறிமுகம். இதை பற்றி விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் தகவல்களின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புலனாய்வு பத்திரிகையாளர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அவர்கள் வந்து ஒரு மாறு வேஷம் போட்டுக்கொண்டு எல்லா இடமுமே இருப்பார்கள். ரோட்ல வந்து ஒரு பிச்சைக்காரர் மாதிரி படுத்திருப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு கட்சிக்குள்ளே புகுந்து கட்சியினுடைய தொண்டர் மாதிரி சேர்ந்து அந்த கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லி ஆய்வு செய்வினம், அல்லது ஏதாவது ஒரு மருத்துவமனையிலேயோ அல்லது வேறு ஆஃபீஸஸில் வந்து அங்கே வேலைக்கு சேர்ந்து அங்கே நடக்கிற ஊழல்கள் மற்ற மற்ற விஷயங்களை வந்து கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடிச்சு குறிப்பிட்ட சில மாதங்கள் வேலை செய்துட்டு பிறகு வெளியால் வந்து தங்களுடைய நிறுவனம், எந்த நிறுவனம் சார்பாக போகிறார்களோ அந்த நிறுவனத்துக்கு தகவல்கள் கொடுப்பார்கள். இதைத்தான் சொல்றது புலனாய்வு பத்திரிகையாளர்கள் என்று சொல்லி ஆங்கிலத்தில் அண்டர் கவர் ஜேர்னலிசம் என்று சொல்றது, அல்லது அண்டர் கவர் ரிப்போர்ட்டர்ஸ் என்று சொல்றது. எப்படி ஒரு போலீஸினுடைய புலனாய்வு பிரிவோ அல்லது இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவோ அண்டர் கவர் ஆஃபீஸர்ஸ் என்று சொல்றது அவையில, அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் சொல்றது அண்டர் கவர் ரிப்போர்ட்டர்ஸ் அல்லது அண்டர் கவர் ஜேர்னலிசம் என்று சொல்றது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி அண்டர் கவர் ஜேர்னலிஸ்டை வந்து நிறையவே பயன்படுத்துவார்கள். நிறைய எக்ஸ்க்ளூசிவான தகவல்களை எடுக்கிறதுக்கும் பிரத்யேகமான ரகசியமான தகவல்களை சேகரிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான ஆட்களை வந்து பயன்படுத்துறது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷமெல்லாம் சேனல் ஃபோர் தொலைக்காட்சி இருக்கு தானே, யூகேல மிகவும் பிரபலமான சேனல் ஃபோர் தொலைக்காட்சி, பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனைக்குள்ள நிறைய முறைகேடுகள் நடக்குது. அந்த மருத்துவமனையில வந்து நோயாளிகள் வந்து நிலத்துல படுக்க வைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி நிறைய குறைபாடுகள் அங்கே இருக்குது. பிரித்தானியால இவ்வளவு வசதிகள் உள்ள நாட்டில் நோயாளிகள் நிலத்துல படுக்கிற மாதிரி சொல்லி இப்போ உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குத்தானே, அதுதான் உண்மை. அப்படி ஒரு சம்பவம் ஒரு ஹாஸ்பிட்டல் நடந்து அதுக்கு வந்து சேனல் ஃபோர் தொலைக்காட்சியினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு இருபத்தி மூன்று வயசுடைய ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு ஏழு எட்டு மாசங்கள் அங்கே வேலை செய்து நிறைய தகவல்களை வெளியில் எடுத்துக்கொண்டு வந்து பெரிய பிரச்சனையானது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்திரிகையாளர் மாறு வேஷம் போட்டுக்கொண்டு எங்க புகுந்திருக்கார் என்று சொன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள புகுந்திருக்கிறார். அதுவும் லண்டனான லண்டன்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு போலீஸ் ஸ்டேஷன். இது லண்டன்ல இருக்கிறவர்களுக்கு தெரியும், சேரிங் கிராஸ் என்று சொல்லி.
லண்டனுக்கு வெளியில இருக்கிறார்கள் அல்லது வெளிநாடுகளில் இருந்து இந்த காணொலியை பார்க்குறார்களுக்காக சொல்றேன். லண்டன்ல வந்து மிக முக்கியமான ஒரு இடம் வந்து சேரிங் கிராஸ் என்று சொல்லி, அதாவது லண்டனினுடைய இதயம் என்று சொல்லலாம். இந்த சேரிங் கிராஸ் என்று சொல்லப்படுற இடத்துல இருந்து நீங்கள் ஒரு அஞ்சூறு மீட்டர் சுத்தி வர பார்த்தீங்கன்னு சொன்னா, முன்னூற்றி அறுபது பாகையில அஞ்சூறு மீட்டர் சுத்தி வந்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள எல்லாமே வந்துடும், முக்கியமான இடங்கள் எல்லாமே வந்துடும். அது பிரதமருடைய அலுவலகம் அதுக்குள்ள வரும், பாராளுமன்றம் வரும், லண்டன் ஐ இருக்கு தானே அது வரும், இந்த எல்லாமே சுத்தவரை இருக்கும். பக்கிங்ஹாம் பேலஸ் வந்து அதுல இருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் இருக்கும். எனவே ஒரு மிக முக்கியமான இடம் தான் சேரிங் கிராஸ் என்று சொல்லப்படுற இடம். அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒருத்தர் பூந்திருக்கிறார், ஒரு பத்திரிகையாளர் பிபிசியில இருந்து. அப்ப சேரிங் கிராஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து தன்னுடைய செய்தியாளர் ஒருவரை வந்து மாறு வேஷத்துல அனுப்புறதுக்கு ஏன் பிபிசி முடிவெடுத்ததுன்னு சொன்னா, முதல்ல இந்த லண்டனுக்கு பொறுப்பான போலீஸ் இருக்கு தானே, லண்டன் என்று மட்டும் இல்லாமல் லண்டனை சுத்தவர் இருக்கக்கூடிய கிரேட்டர் லண்டன், அதாவது லண்டன் பெருநகர பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸை சொல்றது மெட்ரோபாலிட்டன் போலீஸ் என்று சொல்லி. அதில் சுருக்கமாக இன்னொரு பேர் இருக்குது, த மெட் என்று சொல்றது. இப்போ நீங்கள் பத்திரிகைகளில் செய்திகள் வாசிக்கக்குள்ள த மெட் என்று தான் போட்டிருப்பீங்க. மெட்ரோபாலிட்டன் போலீஸ் அதனுடைய சுருக்கம் தான் த மெட்ன்றது. கிரேட்டர் லண்டன் ஏரியாவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸ். அதே மாதிரி வேற வேற நகரங்களுக்கு வேற வேற போலீஸ் வந்து பொறுப்பாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக பேர்கள் இருக்கும். சரி, இந்த மெட்ரோபாலிட்டன் போலீஸை வந்து ஏன் புலனாய்வு செய்யணும், ஏன் அவர்களை பற்றின ரகசிய தகவல்களை பிபிசி கலெக்ட் பண்ணணும் என்று சொன்னா, மெட்ரோபாலிட்டன் போலீஸ் சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த காலங்களில் நிறைய முறைப்பாடுகள் கிடைச்சிருக்குது. அவர்கள் நடந்து கொள்கிற விதம், அவர்கள் பேசுகின்ற விதம், அவர்கள் வந்து வெளிநாட்டவர்களோட அணுகுகின்ற விதம். ஏன் சொல்லுங்க பாப்போம், இங்க கிரேட்டர் லண்டன் ஏரியால தான், இப்போ யூகேலேயே ஒட்டுமொத்த யூகேலேயும் வந்து இந்த கிரேட்டர் லண்டன் ஏரியால தான் அதிகளவு வெளிநாட்டு மக்கள், குடியேறிகள் மற்றும் இமிகிரண்டா வருபவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இங்கே தான் வாழ்கிறார்கள். எனவே இவர்களோட வந்து அவர்கள் டீல் பண்ண வேண்டி இருக்குது. அப்படி டீல் பண்ணிக்குள்ள வந்து ரேசிசம் இருக்கும், என்ன இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு தானே. அது இருக்கக்கூடாதுன்றதான் முக்கியமான விஷயம். ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து ரேசிசம் கதைக்க முடியாது, இவர் வெளிநாட்டவர் இவர் உள்நாட்டவர் என்று பார்க்க முடியாது, எந்த விதமான வித்தியாசம் பார்க்க முடியாது. நிறைய கட்டுப்பாடுகளும் நிறைய கண்ணியமும் இருக்கணும் போலீஸ் ஆஃபீஸர் ஒரு ஆளுக்கு. அது கடந்த காலங்களில் இல்லாதபடியால தான் பிபிசி ஒரு முடிவெடுக்குது, தன்னுடைய ஒரு ரிப்போர்ட்டரை வந்து அனுப்பணும்னு சொல்லி. சரி என்று இந்த வருஷம் ஜனவரி மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த குறிப்பிட்ட பத்திரிகையாளர், இவருடைய சொந்த பேர் அது ஏதோ ஒரு பேர், ஆனால் இவருக்கு ஒரு செல்ல பேர் இருக்குது, செல்ல பேரில் குறியீட்டு பேர் இருக்குது, பனரோமான்னு சொல்லி. எனவே பனரோமான்னு சொல்லி தான் நாங்களும் சொல்லுவோம். பனரோமான்னு சொல்லப்படுற இந்த பத்திரிகையாளர் வந்து சேரிங் கிராஸில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து போறார். எப்படி போறாருன்னு சொன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள சும்மா போற முடியுமா? போக முடியாது. சுவரேறி குதிக்க முடியுமா? குதிக்கவும் முடியாது. ஏன்னு சொன்னா அவ்வளவு கண்காணிப்பும் அவ்வளவு பாதுகாப்பும் இருக்கும். அப்படி சுவரேறி குதிக்கிற வேலையெல்லாம் வைக்க முடியாது, உடனே போலீஸ் ஷூட் பண்ணிடுவார்கள்.
எனவே இவர் வந்து எப்படி போறாருன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தோம்னு சொன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தனியாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும் இருக்க மாட்டினோம், சிவிலியன்ஸும் வந்து வேலை செய்வினோம். சாதாரண குடிமக்கள் இருக்கிற தானே நாங்கள் நாங்களும் போய் அங்கே பல்வேறு வேலைகள் செய்யலாம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளாக்கோ அல்லது ஒரு அக்கௌண்டனோ அல்லது ஏதோ ஒரு வேலை நாங்கள் செய்யலாம். ஆனால் மிகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும், மிக ரகசியம் பேணக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கணும். அப்படியான ஆட்களை தான் அங்கே வேலை கடுப்பினோம். அப்புறம் வேலை முடிஞ்சிட்டு வீட்டை வந்து நின்று அல்லது ரோட்டில் நின்று கண்டதெல்லாம் உளரக்கூடாது, போலீஸ் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் வேலை போயிடும், பிறகு வந்து ஜெயிலுக்குள் இருக்க வேண்டி வரும். எனவே இந்த மாதிரி மிக மிக நம்பிக்கையான ஆட்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வேலைக்கு வைத்திருப்பார்கள். இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அப்ப இவர் வந்து அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, சேரிங் கிராஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு வேக்கன்ட் இருக்குது, ஒரு ஆஃபீஸருக்கு வேலை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு அதுக்கு வந்து அப்ளை பண்றார். அந்த வேலை என்னன்னு சொன்னா டிடிஓ என்று சொல்றது, அதாவது designated detention officer. Designated detention officer என்று சொல்லி இந்த கைதிகளை வந்து தடுத்து வைக்கிற இடம் இருக்குத்தானே, அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அலுவலர். அது வந்து போலீஸார் அதை பார்க்கணும் இல்லை, சாதாரண சிவிலியன்களும் பார்க்க முடியும். எனவே சிவிலியன்களுக்குரிய வேலைன்னு தான் சொல்லப்படுது. அது அதை பயன்படுத்தி கொண்டு அங்கே ஒரு வேக்கன்ட் இருக்குன்றதை தெரிஞ்சு கொண்டு இவர் அப்ளை பண்ணி இந்த வருஷம் ஜனவரி மாதம் வேலைக்கு போறார். போயிட்டு வேலைக்கு எதுக்கு போனவர்? அந்த வேலை செய்யறதுக்காக போனவர் இல்லை, போயிட்டு புலனாய்வு தகவல் எடுக்கிறதுக்கு போனவர். அப்போ அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸோட கொஞ்சம் கொஞ்சமாக பழகி அது நெருக்கமாகி அவர்களுடைய பேர் விவரங்கள் எல்லாம் கேட்டு என்னென்ன பதவியில் இருக்கணும், என்ன கதைக்கணும்னு சொல்லி ஒட்டு கேட்டு, இனி வேலைக்கு போய்க்குள்ள வந்து சும்மா போக மாட்டோம், அதுக்கு ஏதாவது ரகசிய கேமராக்கள், கண்ணுக்கு தெரியாத ரகசியமான கருவிகள் எல்லாம் கொண்டு போவார்கள். அந்த மாதிரி கொண்டு போயிட்டு அவர்களுடைய கதைக்கிறது பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து வீடியோ எடுத்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று தயாரிக்கிறார். கிட்டத்தட்ட ஏழு மாதம் அங்கே வேலை செய்கிறார். ஏழு மாதம் வேலை செய்து அவ்வளோ தகவல்களையும் தான் சேகரித்த எல்லா தகவல்களையும் பிபிசிக்கு கொண்டு வந்து கொடுத்து பிபிசி ஆஃபீஸில் வச்சு அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணப்பட்டு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று தயாரிக்கப்படுது. சரி, இப்போ டாக்குமெண்ட் தயாரிச்சாச்சு, அதுக்கு நிறைய அதிர்ச்சி ஊட்டும் ரகசியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து இதை எடுத்த உடனே டிவியில் போட முடியாது, பிபிசி வந்து தன்னுடைய தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்ப முடியாது, பப்ளிக்கு சொல்ல முடியாது. முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த மெட்ரோபாலிட்டன் போலீஸ் இருக்கு தானே, அவர்களுக்கு போய் சொல்லணும், இந்த மாதிரி நாங்கள் ஒரு அண்டர் கவர் ஆஃபீஸர் ஒரு ஆளை அனுப்பி இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் நிறைய தகவல்களை எடுத்து வச்சுக்கிறோம், இதை வந்து நாங்கள் வெளியிட போகிறோம் என்று சொல்லி அனுமதி கேட்கணும். அதுக்கு வந்து மெட்ரோபாலிட்டன் போலீஸ் வந்து அனுமதி கொடுக்கவும் வேணும், எல்லாத்தையும் அனுமதிக்கவும் முடியாது. அப்போ மெட்ரோபாலிட்டன் போலீஸ் வந்து கேட்க முடியாது பிபிசிட்ட, உங்களை யார் ரகசியமான ஒரு ஆள் அனுப்ப சொன்னது, உங்களை யார் உங்களுடைய புலனாய்வு பத்திரிகையாளர் எங்களுக்குள்ள அனுப்ப சொன்னதெல்லாம் கேட்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படியான வேலைகளை செய்யறதுக்கு பிபிசிக்கும் அதிகாரம் இருக்குது, அதாவது ஊடகத்துக்கும் அதிகாரம் இருக்குது, போலீஸுக்கும் வந்து அதிகாரம் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கும். இங்க என்ன நடக்கும் என்று சொன்னா, போலீஸ் வந்து கட்டாயம் இந்த டாக்குமெண்ட்ரி வெளியில போறதுக்கு அனுமதிச்சே ஆகணும். வேணுமெண்டா இந்த இடத்துல வந்து ஒரு பீப் சவுண்ட் போடுங்கோ அல்லது இந்த இடத்த வந்து கட் பண்ணுங்கன்னு சொல்லி சஜஷன் சொல்லலாமே தவிர மற்றபடி இதை வெளியில விட வேண்டாம், இதை ரகசியமா இருக்கட்டும் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னா மீடியாவுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்குது. சரி என்று மெட்ரோபாலிட்டன் போலீஸுக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை சரி பார்த்து அவர்களுக்கே அதிர்ச்சியான நிறைய விஷயங்கள் அதில் இருந்திருக்குது. இந்த டாக்குமெண்ட்ரி தயாரிக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் சம்பந்தப்பட்டார்கள், இதில் வாராக்கள் எல்லாருமே வந்து பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஆஃபீஸில் வேலை செய்த அந்த சேரிங் கிராஸ் ஆஃபீஸில் வேலை செய்த ரெண்டு சிவிலியன்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில ஆட்களுக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்படலை, ஆனால் பதவி குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரண பெரிய பதவியிலிருந்து சாதாரண பதவிக்கு இறக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் காரணம் பிபிசி தயாரித்த இந்த ரகசிய ஆவணம். சரி, இந்த டாக்குமெண்ட்ரியில வந்து அப்படி என்ன அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தங்களுக்குள்ள கதை கேட்கக்குள்ள, சும்மா இருந்து கதை கேட்கக்குள்ள, நாங்கள் இருக்கிறது தானே இங்கே அகதிகளாக குடியேறிகளாக வந்து வெளிநாட்டவர்கள் எங்களை பற்றி தப்பு தப்பு தப்பாலாம் கதைப்பினமாம். இவர்களை சுட்டுக் கொல்லணும், இவர்களை வச்சிருக்கவே கூடாது, நாட்டை விட்டு கலைக்கணும், இவையெல்லாம் ஒரு ஆக்களை நெஞ்ச வந்திருக்கணும், அந்த மாதிரி தங்களுக்குள்ள கதைக்கிறதாம் என்று சொல்லி நியாயப்படி பார்த்தா அப்படி கதைக்கக்கூடாது. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்படி கதைக்கக்கூடாது. வெளியில வந்து பகிரங்கமாக கதைக்கக்குள்ள கடைசி வரைக்கும் அப்படி கதைக்க மாட்டினோம். ஆனால் உள்ளுக்குள்ள தங்களுக்குள்ள ஒரு லஞ்ச் பிரேக்கில் ஒரு கேண்டீன்ல இருந்து கதைக்கும் போது தங்களுக்குள்ள கதைக்கக்குள்ள வந்து சும்மா அப்படி இப்படி கதைக்கிறது தானே. ஆனால் அப்படி கூட கதைக்க கூடாது. அது பிழை. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் வந்து கண்ணியமாக இருக்கணும்ன்றதுதான் விஷயம். எனவே அதுக்கு தான் இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை பற்றி தப்பு தப்பாக கதைச்சது முதலாவது. இஸ்லாமியர்களை பற்றியும் வெறுப்பாக கதைச்சிருக்கணும், இஸ்லாம் மதத்தை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் பிளவிளையா தவறாக கதைச்சிருக்கணும் மெட்ரோபாலிட்டன் ஆஃபீஸர்ஸ். எனவே இந்தந்த காரணங்களுக்காக இதெல்லாமே வந்து பெரிய குற்றம். சும்மா கதைச்சதுல என்ன இருக்குன்னு சொன்னா அப்படி சொல்ல முடியாது, கதைக்க கூடாது, அந்த நினைப்பே உங்களுக்கு இருக்கக்கூடாது. எண்ணம் தான் வார்த்தையில வரும். எனவே அந்த எண்ணமே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு இருக்கக்கூடாதுன்றதான். இப்போ சாதாரணமாக ரோட்ல போற யாரோ ரெண்டு பேரும் ஏதோ கதைக்கணும்னா அது வேற பிரச்சனை. ஆனா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கதைச்சது பெரிய பிரச்சனை ஆயிட்டுது. எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டு இப்போ எனவே குறிப்பிட்ட இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து இப்பொழுது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்காலிகமான முறையில் தான். பிறகு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு விசாரணைகள் ஏனைய விசாரணைகள்லாம் நடந்து தேவைப்பட்டால் குற்றம் இல்லை என்று சொல்லி நிரூபித்தா பிறகு பணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். எனவே இப்படியான அந்த புலனாய்வு பத்திரிகையாளர்களால் தான் அவர்கள் இதை சொல்லப்போனால் ஒரு இந்த கரணம் தப்பினா மரணம் என்ற மாதிரி. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி இடங்களுக்குள்ள பூந்து தகவல்கள் சேகரிக்கக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. எனவே பிபிசி வந்து அதை காப்பாற்றும், அது அது வேற பிரச்சனை. இருந்தாலும் இந்த அண்டர்கவர் ஆஃபீஸர்ஸால தான், அண்டர்கவர் ஜேர்னலிஸ்டால தான் நிறைய ரகசியங்கள் வந்து வெளியில வருது, நிறைய மர்மமான விஷயங்கள் எல்லாம் வந்து உடைக்கப்படுது. எனவே அந்த அடிப்படையில் வந்து இந்த பனோரோமா எடுத்த இந்த நடவடிக்கையால அவருடைய அந்த ஏழு மாத ஆபரேஷனால வந்து இப்ப மெட்ரோபாலிட்டன் போலீஸை வந்து, அதாவது இந்த கிரேட்டர் லண்டன் ஏரியாவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய த மெட் என்று சொல்லப்படுற இந்த போலீஸ் அந்த டிபார்ட்மெண்டே வந்து இப்ப கொஞ்சம் கதி கலங்கி போயிருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு மாதிரி வெக்கக்கேடு தானே, ஒரு அவமானம் தானே இவ்வளவு தகவல்கள் வெளியில வாரது வந்து. எனவே பிபிசி வந்து அப்படியான ஒரு செயலை செய்திருக்கின்றது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான முக்கியமான தகவல்களை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.